இரு சிறுவர்களில் 4 வயது சிறுவனின் உடல் குறிச்சிக்குப்பம் பகுதியில் கரை ஒதுங்கிய நிலையில் மற்றொரு சிறுவனின் உடல் போலீசார் தேடி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முருகனிடம் கேட்கலாம். முருகன், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மோட்டூர் பகுதியைச் சேர்ந்த கோவிந்தராஜு என்பவரது இரு குழந்தைகள் 4 வயது அகிலேசன் மற்றும் 5 வயது கதிரேசன் ஆகிய இருவரும் நேற்று மதியம் காட்டில் பழம் பறிக்க சென்றதாக கூறப்பட்ட நிலையில் நேற்று முதல் குழந்தைகளை காணவில்லை என்று தேடி வந்தனர் பெற்றோர்கள். நேற்று இரவு செங்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மலை கிராம பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. இந்த நிலையில் இன்று குறிஞ்சிக்குப்பம் பகுதியில் ஆற்று வெள்ளத்தில் அடித்து விடப்பட்ட அகிலேசன் என்ற சிறுவனின் உடல் கரை ஒதுங்கியுள்ளதை அப்பகுதி மக்கள் பார்த்துவிட்டு செங்கம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். இதனை அறிந்து செங்கம் காவல்துறையினர் கண்டெடுக்கப்பட்ட அகிலேசன் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக செங்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இறந்த அகிலேசுடன் சென்ற கதிரேசன் என்ற சிறுவனையும் தற்போது தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறை மூலம் தேடி வருகின்றனர். அண்ணன் தம்பி இரு சிறுவர்களில் ஒருவர் உடல் கண்டெடுக்கப்பட்டு மற்றொரு உடல் ஆற்று வெள்ளத்தில் மேலும் சிக்கியிருக்க கூடுமோ என்று அப்பகுதி மக்கள் பெரும் சோகத்தில் உள்ளனர். சிவராணி.
விவரங்களுக்கு நன்றி முருகன். மத்திய அரசு பணிகளில் நேரடி நியமனத்தை ரத்து செய்தது.